கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு பத்தொன்பது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆமென். உங்கள் வாழ்க்கையை பற்றியதான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு எந்த காரியத்தில் நம்பிக்கை இல்லையோ இப்போதே தேவன் நம்பிக்கை தந்திடுவார். காணப்படுகிறவைகளை நம்புவது நம்பிக்கை இல்லை. காணாததை நம்பினோமாகில் அது வருவதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். காணப்படுவது அநீதி, காணாதது நீதி. அதுதான் நித்திய ஜீவன். சாலமோன் ஞானி இந்த அதிகாரத்தில் உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை, அவைகளை உன் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது அது இன்பமாய் இருக்கும் என்று கூறுவதை கவனியுங்கள். என் போதகத்தை உன் இருதயத்தில் வை என்று அன்பு கட்டளை இடுகிறார். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது என்றும், நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள் என்றும் நம்மை பார்த்து கூறுகிறார். என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியைப் போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் என்றும் உறுதி கூறுகிறார். அவர் நமக்கு போதிப்பது என்ன? அதை குறித்து சற்று நேரம் தியானிப்போமா? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து.
உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனும் ஆகும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். எத்தனை அற்புதமான போதனைகள், கவனிச்சிங்களா? முதலாவது, நாம் நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல், அதாவது நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு எவ்வளோ ஞானம் இருக்கு, என்னால் எதையும் செய்ய முடியும் என்று நம்முடைய சுய புத்தியை கொண்டு எதையும் செய்து வெற்றி பெறலாம் என்று மமதை கொள்ளாமல் நம்முடைய முழு இருதயத்தோடும் பயபக்தியோடும் கர்த்தரின் மேல் நம்பிக்கையோடு நாம் நடக்கும் வழிகளில் அவரையே நினைத்து கொண்டு அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு அவர் பாதம் பணியும் பொழுது அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அடுத்ததாக, நம்மை நாமே மெத்த படித்த மேதாவி என்று கருதி இஷ்டம் போல் வாழாமல் தேவனுக்கு பயந்து தீமையை விட்டு விலக வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அந்த ஞானம் நமக்குள் வரும்பொழுதுதான் நன்மை எது தீமை எது என்பதே நம்மால் பகுத்தறிய முடியும். கர்த்தருக்கு பயப்படாமல் நாம் நம்மேலே நம்பிக்கை வைத்து நம் மனம் போன போக்கில் நடக்கும்போது நன்மை எது தீமை எது என்று அறியாமல் பாவ படுகொழியில் விழுந்து விடுவோம். இதை ஒத்துக்கிறீங்களா? ஆனா கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, நன்மை தீமையை உணர்ந்து செயல்படும் போது அது நம் சரீரத்துக்கு மாத்திரமல்ல ஆத்துமாவிற்கும் ஆரோக்கியத்தை தரும். மூன்றாவதாக, நம் பொருளாலும் விளைவின் முதற் பலனாலும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வேண்டும்.
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும் என்றும், கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்றும் வேதம் மிக தெளிவாக நமக்கு வலியுறுத்துகிறது. அப்படி நாம் மனதார கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது நம்முடைய களஞ்சியங்களை பூரணமாய் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாய் நாம் செயல்படும் பொழுது அவர் நம் அருகில் வந்து நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறார். அப்பொழுது நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று ஓடோடி வருகிறார். அப்படிப்பட்ட தேவாதி தேவனைத்தான் நாம் ஆராதனை செய்கிறோம். அவரையே நம்பி சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன என்று மிக தெளிவாக அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் இதை குறித்து எழுதியிருக்கிறார். சோ நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கே முன்பு எழுதி இருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாக எழுதி இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் மிக தெளிவாக ரோமருக்கு எழுதின நிருபத்தில் குறிப்பிடுகிறார். ஸோ நம்ம என்ன செய்யலாம்? இன்றே தேவனின் பாதம் அமர்ந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன் என்று விசுவாசத்துடனும் உறுதியுடனும் நம்மை முழுமையாக அவர் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவரே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.